மின்சார சபை லாபம் ஈட்டும் போது அதற்கு இணையாக மின்சார கட்டண சூத்திரத்திற்கமைய கட்டண திருத்தம் மேற்கொள்வது மின்சார சபையின் பொறுப்பு. அவ்வாறு இருந்தும் மின்சார சபை இந்த மின் கட்டண குறைப்பு தொடர்பான தீர்மானத்தை தாமதித்து வருவது அரசாங்கத்தின் தீர்மானமா என்ற கேள்வி எழுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னப்பிரிய தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி காரியாலயத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், இலங்கை மின்சார சபைக்கு கிடைக்கப்பெறும் லாபத்தின் அடிப்படையில் அதன் ஊழியர்களுக்கு போனஸ் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். ஆனால் மின்சார சபை நிர்வாகம் அதன் ஊழியர்களுக்கான போனஸ் கொடுப்பனவை வழங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாகவே தெரிய வருகின்றது. ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய போனஸ் கொடுப்பனவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதேபோன்று மின்சார சபை பெற்று வரும் லாபத்திற்கு இணையாக மின்சார கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையிடம் பிரேரணை ஒன்றை கேட்டபொழுதும் மின்சார சபை அதனை வழங்குவதை காலம் தாழ்த்தி வருவதாகவே காணக்கூடியதாக இருக்கிறது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின் கட்டணம் திருத்தம் தொடர்பான பிரேரணையை ஆரம்பிக்க இம்மாதம் ஆரம்பத்தில் கேட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கேட்டிருந்தது. தற்போது டிசம்பர் ஆறாம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு பொப் பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. அப்போதும் மின்சார சபை மின் கட்டண குறைப்பு தொடர்பான பிரேரணையை வழங்குமா என்ற சந்தேகம் எழுகிறது. அதே நேரம் மின்சார சபை மின் கட்டண குறைப்பு தொடர்பான பிரேரணையை டிசம்பர் மாதம் வழங்காவிட்டால் மின்சார சபை அடைந்துள்ள லாபத்தின் அடிப்படையில் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப் போவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார சபை லாபம் ஈட்டும் போது அதற்கு இணையாக மின்சார கட்டண சூத்திரத்திற்கு அமைய கட்டண திருத்தம் மேற்கொள்வது மின்சார சபையின் பொறுப்பு. அவ்வாறு இருந்தும் மின்சார சபை இந்த மின் கட்டண குறைப்பு தொடர்பான தீர்மானத்தை தாமதித்து வருவது அரசாங்கத்தின் தீர்மானமா என்ற கேள்வி எமக்கு எழுகின்றது. அதனால் மின்சார சபை பிரச்சினைகளில் இருந்து தப்பித்து செல்லாமல் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கையை விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.